கூவத்தூர் விடுதியில் இருந்து எடப்பாடி கே பழனிசாமி ஆதரவு எம் எல் ஏ க்கள் அனைவரும் தலைமை செயலகம் வந்தடைந்தனர். சிறப்பு பேரவைக் கூட்டத்தில் பங்கேற்க எம் எல் ஏ க்கள் மற்றும் அமைச்சர்கள் வாகனத்தில் கூவத்தூர் விடுதியில் இருந்து புறப்பட்ட அவர்கள் தற்போது தலைமைச் செயலகம் வந்தடைந்தனர். மேலும் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் வாக்கெடுப்பில் பங்கேற்க தலைமை செயலகம் வந்தடைந்தனர். இதனிடையே தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் திமுக எம் எல் ஏ க்களுடன் சட்டப்பேரவைக்கு வருகை தந்தனர். தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கான சிறப்பு சட்டப்பேரவை கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு சிறப்பு பேரவை கூட்டம் நடைபெற உள்ளது. இதற்கான கூவத்தூரில் இருந்து அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் காரில் ஐந்து எம் எல் ஏ க்கள் சென்னை நோக்கி வந்தனர். ஒவ்வொரு நான்கு வாகனங்களுக்கிடையே போலீஸ் பாதுகாப்பு வாகனங்கள் சென்றனர். பாதுகாப்பு பணிக்காக பத்து வாகனங்களில் சிறப்பு பாதுகாப்பு படையினர் முன்னூறு பேர் உள்ளனர். தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்படுவதற்காக சிறப்பு சட்டப்பேரவை கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெறுகிறது. தொடர்ந்து முக்கிய செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Always upload on One Minute Media Tamil.